Tharangambadi அருகே சீவக சிந்தாமணி கிராமத்தில் குடிசை வீட்டில் வாழ்ந்த முதியவருக்கு 2 லட்சம் மதிப்பீட்டில் புதிய வீடு கட்டிக் கொடுத்த சமூக ஆர்வலர். புத்தாடை வழங்கி புதுமனை புகுவிழாவும் நடத்திய இளைஞருக்கு மக்கள் பாராட்டு நிகழ்ச்சி சம்பவம். சமூக சேவருக்கு பூக்கள் தூவி ஆசீர்வாதம் செய்து தனக்கு வீடு கட்டி வழங்கிய தன் மகனை என அழைத்த முதியவர். மயிலாடுதுறை மாவட்டம் பெரம்பலூர் கிராமத்தை சேர்ந்தவர் பாரதி மோகன். வெளிநாட்டில் பணிபுரிந்து வந்த பாரதி மோகன் இப்பகுதியில் உள்ள ஆதரவற்ற மனநிலை பாதிக்கப்பட்ட மற்றும் ஏழைகளின் நிலை குறித்து அறிந்து அவர்களுக்கு உதவி செய்யும் வகையில் சமூக ஆர்வலராக தன்னை மாற்றிக்கொண்டார். வெளிநாட்டு வேலையை விட்டு சொந்த ஊர் திரும்பிய பாரதி மோகன் மயிலாடுதுறை மாவட்டம் முழுவதும் பேருந்து நிலையம் மற்றும் ஆதரவற்ற திக்கற்று சாலையில் தெரியும் நபர்களை கண்டறிந்து உணவு வழங்கும் பணியை துவங்கினார். இவரது சேவையை உணர்ந்த நண்பர்கள் மற்றும் சமூக ஆர்வலர்களின் ஆதரவோடு கடந்த 15 ஆண்டுகளாக பல்வேறு சமூக சேவைகளை செய்து வருகிறார். குறிப்பாக ஆதரவற்ற மக்களுக்கு உணவு வழங்குவதுடன் மனநலம் குன்றி சாலையில் சுற்றித் திரிவோர்களை அடையாளம் கண்டு அவர்களுக்கு முடித்திருத்தம் செய்து புத்தாடைகள் அணிவித்து அவர்களின் நிலையை மாற்றியுள்ளார். இவரது சமூக சேவையின் ஒருபடியாக திருக்கடையூர் அருகே சீவக சிந்தாமணி கிராமத்தில் இடிந்து போன குடிசை வீட்டில் வாழ்ந்து வந்த முதியவர் பாலசுந்தரம் என்பவரின் நிலை குறித்து அறிந்த பாரதி மோகன் அவரது கிராமத்திற்கு வந்து உண்மை நிலை குறித்து நேரில் கேட்டறிந்தார். இதனை அடுத்து தன்னுடைய நண்பர்கள் மற்றும் சமூக ஆர்வலர்களின் பங்களிப்போடு ரூபாய் 2 லட்சம் மதிப்பீட்டில் பாதுகாப்பான புதிய வீட்டை கட்டி முடித்தார். அனைத்து பணிகளும் முடிந்த நிலையில் முதியவர் பாலசுந்தரிடம் இன்று புதிய வீடு ஒப்படைக்கப்பட்டது. முதியவருக்கு வீட்டை கட்டி கொடுத்ததுடன் அவருக்கு புத்தாடைகள் அணிவித்து புதுமனை புகுவிழாவையும் சிறப்பாக நடத்தினார். இளைஞர் பாரதி மோகனின் முயற்சி கிராம மக்களிடையே மிகுந்த வரவேற்பு பெற்றது. இதனை அடுத்து சமூக ஆர்வலர் பாரதி மோகனை அப்பகுதி மக்கள் மனதார பாராட்டினர். இதுகுறித்து பாரதி மோகன் கூறுகையில், ஒவ்வொரு பகுதிகளும் உள்ள இளைஞர்கள் தங்களால் முடிந்த உதவியை ஏழை எளிய மக்களுக்கு செய்தால் அனைவரும் மகிழ்ச்சியுடன் வாழலாம் என தெரிவித்தார்.
என்னுடைய பேர் வந்து பாரதி மோகன். 15 வருஷமாக வந்து நான் இந்த சமூக சேவையில் ஈடுபட்டுக்கிட்டு வரேன். 4 வருஷமாக சமூக சேவகர் எஸ் பாரதி மோகன் அறக்கட்டளைன்னு சொல்லிட்டு ரன் பண்ணிட்டு வரேன். ஏழை எளிய மக்கள், ஆதரவற்றோர், மனநலம் பாதிக்கப்பட்டவங்க, இது மாதிரி வயதான முதியவர்களுக்கெல்லாம் தொடர்ந்து என்னுடைய சமூக சேவையில் நான் ஈடுபட்டுக்கிட்டு வரேன். தினந்தோறும் பார்த்தீங்கன்னா ஆதரவற்றோருக்கு வந்து நம்ம வீட்டிலேயே 150 பேருக்கு சமைச்சு எடுத்து கொண்டு போயிட்டு மயிலாடுதுறை மாவட்டம் முழுவதும் நம்ம கொடுத்து அவங்க பசி ஆற்றிட்டு வரோம். அப்புறம் மாற்றுத்திறனாளிகளுக்கு வந்து 3 சக்கர சைக்கிள் கொடுத்து அவங்களுக்கு வந்து அவங்களுடைய வாழ்வாதாரத்தை மீட்டெடுக்கிறோம். அப்புறம் வந்து இது மாதிரி வயதான முதியவர்களுக்கெல்லாம் வீடு கட்டி அவங்களுக்கு வந்து ஒரு சந்தோஷத்தை ஏற்படுத்துகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா மயிலாடுதுறை மாவட்டம் திருக்கடையூர் சிவசிந்தாமணி கிராமத்தில் வந்து ஐயா பாலசுந்தரம் அவங்க வந்து ஒரு குடிசை வீட்டில் ரொம்ப மழை பெஞ்சா தண்ணி உள்ளே போகிற சூழ்நிலை, உள்ளார பாம்பு கம்பு எல்லாம் இருக்கிற சூழ்நிலை. இங்கே உள்ள கிராமத்தில் சில நபர்களால் எனக்கு கால் பண்ணி சொல்லியிருந்தாங்க. உடனடியாக நேரடியாக வந்து பார்த்துட்டு அது உண்மையான இருந்த பட்சத்தில் அவங்களுடைய இடம்லாம் வந்து பட்டாவில் இருக்கா அப்படின்னு பார்த்துட்டு அவங்களுக்கு வந்து வீடு கட்டுறதுக்கான முயற்சி நாங்கள் எடுத்தோம். எடுக்கும்பொழுது இன்னைக்கு வந்து அவங்களுக்கு வந்து வீடு கட்டி அவங்க கையில் இன்னைக்கு வந்து ஒப்படைக்கிறோம். இது வந்து உதவியாக இருந்த நல்ல உள்ளங்கள் நிறைய பேர் இருக்காங்க. அவங்களுடைய உதவியோட இந்த வீட்டை கட்டி ஐயாவுக்கு வந்து அவங்கள்ட்ட கொடுத்து இன்னைக்கு அவங்கள சந்தோஷப்படுத்தியிருக்கோம். கண்டிப்பாக இது போல் மேலும் மேலும் நிறைய உதவிகள் செய்யறதுக்கு நிறைய பேர் வந்து உதவி பண்ணணும்னு சொல்லிட்டு நான் எல்லாத்தையும் தாழ்மையாக கேட்டுக்கிறேன்.
சீதை சிந்தாமணி எனக்கு சொந்த ஊர். பாலசுந்தரம் என் பேர். ஐயா என்னை வந்து பார்த்தாங்க. பார்த்ததுக்கு அப்புறம் வந்து என் வீட்டையும் பார்த்தாங்க, எல்லாத்தையும் பார்த்தாங்க. அப்புறம் எனக்கும் சொன்னாங்க, ஐயா உங்களுக்கு ஒரு வீடு கட்டித்தரேன், உனக்கு பிள்ளையா இருக்கிறேன்னு நானே நினச்சிக்கிட்டு அவங்ககிட்டையும் அதை சொல்லிவிட்டு எனக்கு ஒரு வீடு கட்டி கொடுத்து இப்போ என்னை வீட்லேயும் என்னை படைச்சி வீட்டையும் என்கிட்ட கொடுத்து பார்த்துங்க சார், அப்படிமா இருங்கன்னு சொல்லியிருக்காங்க என் புள்ள.